கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஷெர்லி கேட்கலாம். ஷெர்லி, தலைமைச் செயலகத்தில் AC பழுது காரணமாக வெளியேறிய புகையால் ஊழியர்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? அங்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன? சொல்லுங்க.
சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் 9ஆம் தளத்தில் இருக்கக்கூடிய அந்த AC தான் தற்போது பழுதாகி இருக்கிறது. இதன் காரணமாக தான் ஊழியர்களுக்கு மூச்சு திணறல் போன்ற பிரச்சனை என்பது ஏற்பட்டது. குறிப்பாக இந்த 9ஆம் தளத்தில் சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை, செய்தித்துறை ஊழியர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் பணியாற்றி வரக்கூடிய நிலையில் அந்த இடத்தில் செயல்பட்டு வந்த AC என்பது திடீர் என்று பழுது ஏற்பட்டு இதன் காரணமாக அங்கு சிறிது புகை என்பது வெளியேறியது. இதன் காரணமாக அங்கு பணியாற்றி வந்த ஊழியர்களுக்கு சுவாச கோளாறு என்பது ஏற்பட்டு இதனால் மூச்சு திணறல் கூட சிலருக்கு ஏற்பட்டு இருந்தது. இதனை அடுத்து அங்கு பணியாற்றியிருந்த ஊழியர்கள் அனைத்தும் அவர்கள் பணியாற்றியிருந்த அவர்கள் அலுவலர்கள் அறையிலிருந்து வெளியேறினர். இதனை அடுத்து அந்த ஏசியை பழுது நீக்குவதற்காக பணியாளர்களும் தற்போது வந்து அதனை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அங்கு இருந்தக்கூடிய அந்த AC என்பது சில நாட்களாகவே பழுது இருந்து வந்ததாகவும் அதனை அவர்கள் சரியாக பராமரிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. தற்போது அதிலிருந்து ஏற்பட்ட அந்த புகை காரணமாக அந்த இருக்கும் ஊழியர்களுக்கு சுவாச கோளாறு என்பது, சுவாசிப்பதில் சிரமம் என்பது ஏற்பட்டது. இதனை அடுத்து தற்போது அதனை சீரமைக்கும் பணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஷெர்லி.
வந்து இது மாதிரி ஃபயர் ஆகிருக்குது. ஃபயர் வந்து இன்னும் யாரும் பார்க்கவே இல்லை, உயிருக்கு ஒன்றும் பார்க்கல.